வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தக்காளி சாகுபடியில் ஏற்படுற இலைக்கருகல் நோய் பிரச்சனையை பற்றி பார்க்கலாம். இந்த இலைக்கருகல் நோய் ஏன் ஏற்படுது அப்படின்னா, முக்கியமாக பாக்டீரியா தொற்றுனால இந்த இலைக்கருகல் நோய் ஏற்படுது. தக்காளி இலையோட மேற்பரப்பில் ஈரப்பதம் குறைஞ்சு ட்ரை ஆகிற சமயத்தில் சூழ்நிலையில் இருக்கிற பாக்டீரியாக்கள் அந்த இடத்துல வந்து தங்கி அந்த இலைக்கருகல் நோயை உண்டாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது முழுக்க முழுக்க பாக்டீரியானால் ஏற்படுற ஒரு கருகல் நோய். இதில் முன்னிலை கருகல் இருக்குது, பின்னிலை கருகல் இருக்குது. இல்லைனா மஞ்சள் கலரில் புள்ளி புள்ளியாக ஒரு தொற்று மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறம் மஞ்சளாகி கருகி மொத்தமாக அந்த செடி கருகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நம்ம முன்கூட்டியே இலையில் ஈரப்பதம் குறையாமல் ஏதோ ஒரு வளர்ச்சியூக்கி, இல்லைன்னா ஏதோ ஒரு பூச்சி விரட்டி, இல்லைன்னா பூஞ்சான கொல்லி ஏதோ ஒன்று அடித்து ஈரப்பதத்தை குறையாமையும் நோயோ அல்லது பூச்சியோ புழுவோ வராத அளவு ஒரு சூழ்நிலையை அந்த இலைகளில் உருவாக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள், கருகல் பிரச்சனைகள் வராது. இதை நம்ம பிரசன்னத்தில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரச்சனை போட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து எந்த மாதிரி வளர்ச்சி இருக்கும், நோய் வருமா, இல்லை ஏதாவது பாதிப்புகள் வருமா, அல்லது வளர்ச்சி நல்லா இருக்குதா, அல்லது நம்ம கொடுத்த ஊட்டம் நல்லபடியாக கேட்குதா அப்படிங்கிற மாதிரி வாரத்துக்கு ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்துட்டே இருப்போம். அப்போது இந்த மாதிரி இலைக்கருகல் நோய் வரப்போகுது அப்படிங்கிற அறிகுறி இருந்ததுன்னா அந்த சார்ட்டில் கேள்வி லக்னம் நான்காம் இடம் ராகு தொடர்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான்காம் இடம் புதன் பாதிக்கப்பட்டு கேள்வி லக்னத்தோட தொடர்பில் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி பாக்டீரியா இலைக்கருகல் நோய் இல்லைன்னா இலையில் ஒரு நோய் தொற்று ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். ஸோ அது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அதுக்கு தகுந்த மாதிரி என்ன அடிக்கணுமோ, மருந்தோ இல்லை இயற்கை பூச்சி விரட்டியோ இல்லை பூஞ்சான கொல்லியோ இல்லை பாக்டீரியா கொல்லியோ ஏதோ ஒன்று அடித்து அந்த பாதிப்பை குறையிற அளவுக்கு முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதனால தான் விவசாய பிரசன்னங்கிறது ஒரு விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி பிரசனங்கள் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நிலம் ரெடி பண்ணுறதுலேருந்து அறுவடையை முடிக்கிற வரைக்கும் அந்த பயிரில் என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ, என்னென்ன நடவடிக்கை இருக்கோ, இல்லை எந்த மாதிரி கண்டிஷன் இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம பிரசன்னம் பார்த்து ஒரு வழிகாட்டுதல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.